கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிரகங்களிலேயே அதிகமான வலிமை சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான கிரகம் என்பது செவ்வாய். செவ்வாய் கிரகம் வலிமையாயிருந்த பட்சத்துல உலகத்துல வந்து பல விசேஷமான நன்மைகள் நடக்கும். காலபுருஷ தத்துவ ராசிக்கு முதன்மையான வீடாகிய மேஷ ராசிக்கு ராசிநாதனாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். அதே போல காலபுருஷ ராசிக்கு எட்டாம் வீடாக, அதாவது மர்மமான ஒரு மனித வாழ்க்கையில நமக்கு புரியாத எத்தனையோ விஷயங்கள் தெரியப்படுத்துறதுக்காக ஒரு மறைவு ஸ்தானமாக எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானமாக செவ்வாய் வீடு கொடுக்கப்பட்டது. அதனுடைய பொருள் என்ன என்றும் என்று பார்த்தால், காலபுருஷ தத்துவ ராசிக்கு ஆரம்ப வீடு செவ்வாய்ன்னா பூமி, பூமிக்காரகன். பூமி மேல வாழ்கின்ற சமஸ்த ஜீவராசிகளை அரவணைக்கும் தன்மை வந்து பூமிக்கு உண்டு. பூமியிலிருந்து தோன்றிய எல்லா பொருள் பூமிக்குள்ளே செல்கின்றது. இதுதான் அந்த பூமியினுடைய பரம தத்துவம். பஞ்சபூத தத்துவங்களிலேயே முதன்மையான தத்துவம் பூமி தத்துவம். அதுதான் பிருத்வி தத்துவம்னு சொல்லுவா. செவ்வாய் பலமா இருந்தா பூமிக்காரக்கனாகவும் பல தோட்டம் துறவிகள் நிலப்புலன்களை வாங்கக்கூடிய ஆற்றல மிக்கவனாகவும் இருப்பார். அதிகார அந்தஸ்துல அரசு போக வாழ்க்கை பெறதுக்கு செவ்வாய் ஜாதகத்துல பலமாக இருக்க வேண்டும். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்குது. ஒவ்வொரு செவ்வாய் பெயர்ச்சி வரும்போது மிகப்பெரிய குழப்பங்கள் வரும். நமக்கு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை செவ்வாய் வந்து நாற்பத்தைந்து நாட்கள் தனுசு ராசியில் அமரப்போகிறார். அதே சென்ற செவ்வாய் பெயர்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் இருந்தது. இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் மறைஞ்சதுனால அதிகார வர்க்கத்தில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. அதாவது உலகளவில் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எட்டு கெட்ட ஸ்தானமாக இருக்கிறதுனால, செவ்வாய் நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனால போர்கள், ஏன்னா செவ்வாய் என்ன நெருப்பு கிரகம் இல்லையா, வெடிகள், ஆபத்துகள், ஏராளமான தொந்தரவுகளை உலகம் சந்தித்ததுன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து அதாவது விருச்சிகத்தில் இருக்கின்ற செவ்வாயின்னு பார்க்கின்றார். அதே செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக சனி பகவான் பார்த்திருக்கிறது. சனி பகவான் பத்தாம் பார்வையாக செவ்வாயின்னு பார்த்திருக்கிறார். இங்க என்ன பொருள் வைத்து கொள்ள வேண்டும் என்றால், செவ்வாய் வந்து பூமி, சனி வந்து ஆயுள். பூமி மேல் இருக்கின்ற மனிதர்களுடைய ஆயுள் காரணமின்றி பறிக்கிறதுக்காக இந்த செவ்வாய் சனியோட பார்வைகள் வரும் என்றது நாம் நன்றாக உணர வேண்டும். எப்போ செவ்வாய் சனினையும் பார்த்தானோ, செவ்வாய் சனி கூட்டணியா இருந்திருக்குது. உலகத்துல பூகம்பத்திலேருந்து ஆரம்பிச்சு மக்களை வந்து ஏதோ ஒரு பஞ்சபூத காரணத்தினால், நெருப்பினாலேயோ விபத்தினாலேயோ பூமினாலேயோ வா அதாவது பூகம்பத்தினாலேயோ பூமி சரிவு ஏற்படுறதுனாலேயோ வெடினாலேயோ யுத்தங்களாலேயோ மனிதருடைய வாழ்க்கை வந்து பறிபோகின்றது என்றது பொருள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இப்போ இந்த செவ்வாய் பயிற்சி அந்த அஷ்டமஸ்தானத்தை தாண்டி தன்னுடைய சொந்த வீடாகிய விருச்சிகத்திலிருந்து பாக்யஸ்தானமாகிய காலபுருஷ தத்துவராசிக்கு பாக்யஸ்தானமாகிய ஒன்பதாவது வீட்டுக்கு தனுசுல வந்து செவ்வாய் பயிற்சி ஆகின்றது. அப்போ உலகம் வந்து மிகப்பெரிய நன்மை சந்திக்க போகுது என்று பொருள். இதுக்குன்னு செவ்வாய் நல்ல இல்லைன்னா உலகத்துல பயங்கரமான கஷ்டங்கள் வந்துடும். செவ்வாய் நெருப்பு கிரகம், செவ்வாய் வந்து யுத்த கிரகம், செவ்வாய் வந்து போர் கிரகம், போராளி, விடா பிடிச்சி, அதாவது சண்டை விட மாட்டான். செவ்வாயிலும் ஆரம்பிச்சது எதுவும் வந்து விடாது. சண்டைகள் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைகளை பாருங்க, முப்பது வருஷமா நீடிக்கும். ரெண்டு பேர்ல ஒருத்தர் காலியாகிற வரை சண்டை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். செவ்வாய் ரத்த உறவுல சண்டைகள், பங்காளி சண்டைகள் நீங்க பாக்குறீங்க, பல தலைமுறை நீடிக்கும். இதெல்லாம் தப்பு. செவ்வாயினால வரக்கூடியது தான் இந்த பிரச்சனை பூரா. அப்போ செவ்வாய் வந்து ஒரு கோவக்காரகன். ஆக செவ்வாய் பயிற்சி இருக்கும்போது ஒவ்வொரு பயிற்சிக்கு இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னா செவ்வாய் பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் தர வேண்டும். ஒவ்வொரு கிரகத்துக்குன்னா முக்கியத்துவம் தர வேண்டும். ஏன்னா செவ்வாய்னா பூமி சம்பந்தமான லா லாவாதேவிகள் நடக்கிறது, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், போலீஸ் துறை சம்பந்தமான வழக்குகள், சீருடை துறைகளில் மாற்றங்கள், மிலிட்ரி முப்படைகளில் மாற்றங்கள், நாட்டுக்கு சம்பந்தமான எல்லா வகையான சீருடை துறைகளில் திடீர்னு குழப்பங்களோ அல்லது உயிர்வான் நிலைகள் அடையிறதுக்கு செவ்வாய் செவ்வாயினுடைய காரகத்துவம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. எல்லாத்தையும் விட செவ்வாய் வந்து இரத்த காரகன். இரத்த உறவுகளில் வந்து நல்ல ஒரு சுமூக உறவு நீடிக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலமாக இருக்கு. ஆக செவ்வாய் தனுசு பிரவேசம் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நாற்பத்தைந்து நாட்டுகள் யுவராஜாவாக செவ்வாய் தன் வலம் வருகிறார். பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகைய ஒரு யோகத்தை பூமிகாரகன் தருவார், எத்தகையான ஒரு அதிருஷ்டத்தை அள்ளி கொடுப்பார், செவ்வாயினால எத்தகையான நன்மைகள் திகழப்போகிறது என்றது இந்த பதிவின் மூலமாக ஒவ்வொரு ராசி அலசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பான கடகராசி அன்பர்களுக்கு இந்த மகத்தான செவ்வாய் பெயர்ச்சியில் எத்தகையான நன்மை உங்களுக்கு காத்திருக்கிறது என்றது நம்ம பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு யோகக்காரக்கனாகிய செவ்வாய் பகவான், ஏன்னா உங்களுக்கு யோகக்காரக்கனாகிய செவ்வாய் பகவான் வந்து கடந்த நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை அவர் வந்து தன்னுடைய ஆட்சி பலத்தோட கடகராசிக்கு ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலிமையாக இருந்திருக்காரு. ஆனால் என்ன ஒரு குழப்பம்னா, சனி பகவான் வந்து கும்பத்தில் இருந்துட்டு அவன் பத்தாம் பார்வையாக செவ்வாயின்னு பார்த்ததுனால ஐந்தாம் பாவம் என்பது பிள்ளைகள் ஸ்தானமாக கருதப்படுவதனால செவ்வாய் பார்வையிலோ செவ்வாய் சனி பார்வையிலோ செவ்வாய் வந்ததுனால பிள்ளைகள் வழியே பல அவமானங்கள் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. பிள்ளைகள் வழியே சில சம்பந்தம் இல்லாத வாகன விபத்துகள், அவங்கள மூலமாக ஏதோ ஒரு கவலை வாட்டி வதைத்தது கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டுக்கு முன்னாடி. இப்போ சனி பார்வையிலேருந்து செவ்வாய் தப்பிச்சுக்கிட்டு ஆறாம் வீட்டுக்கு வருகிறார். ஸோ உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி அவர் தான், கர்மாதிபதி தொழில்ஸ்தானாதிபதி அவர் தான். உங்கள் ராசிக்கு வந்து யோகக்காரகன், அதாவது கடக லக்னம் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு யோகக்காரனே செவ்வாய் தான். அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு வர்றது என்பது மிக சிறப்பு. அதாவது வந்து செவ்வாய் பொதுவாக வந்து கோச்சார ரீதியாக ஆறாம் மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானங்களில் வந்து அமரும் போது மிகப்பெரிய நன்மை செய்வான் ஒரு கணக்கு ஜென்ரலாகவே. ஆனால் இப்போ இன்னொரு அதிருஷ்டம் ப்ளஸ் பாயிண்ட் நமக்கு என்னன்னா, உங்களுக்கு வந்து மேஷராசியில் இருக்கின்ற குருநாதர் வந்து தன்னுடைய பாக்கிய பார்வை மூலமாக ஒன்பதாவது இடத்துல இருக்கின்ற செவ்வாயின்னு பார்க்கின்றார், தனுசில் இருக்கின்ற செவ்வாயின்னு பார்க்கின்றார். இது ஒரு மிகப்பெரிய அதிருஷ்டமான அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக செவ்வாயும் குரு பரிவர்த்தனமாக இருக்குது. இது இன்னும் மிக விசேஷமான யோகம். பொதுவாகவே குரு செவ்வாய் பரிவர்த்தனமாகும் போது பூமி சம்பந்தமான வியாபாரங்கள், பணம் பட்டுவாடா, மற்ற ஒரு பூமி சம்பந்தமான ரியல் எஸ்டேட் துறை அதிகமாக குருமங்கள யோகம்னா செல்வங்களை கொளிக்கும், அதுதான் அதனுடைய பொருள். பர்டிகுலர்லி பாக்கியத்துக்கு வந்து பாக்யாதிபதி வந்து பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை விழும்போது உங்களுக்கு வந்து தடங்களப்பட்ட பாக்கியங்கள் எல்லாம் இப்போ தேடி வந்துடும்.
ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி ஆறில் வருது என்பது தொழில் ரீதியாக புதுசாக கடன்கள் கடிச்சு புது தொழில் பண்ணுறதுக்கு ஒரு வழி வகிக்கிறது. அது போலவே தொழில் செய்யறதுக்கு உண்டாகினா கடன்கள் வந்து நமக்கு பேங்க் லோனுகள் மூலமாக கிடைக்கிறது. ஆகவே பத்தாம் ஐந்து கூடையவன் ஆறில் வருது என்பது ஆறாம் இடம் என்பது சிறப்பானதாகும். ஆறில் வலுவடைகிற செவ்வாய். ஆக சத்ரு ரோகரணம் வந்து நமக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் பண்ணிடுது. ஏன்னா கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ஆறு ஆறில் வந்து கெட்டவனை வந்து கெடறான். அப்படி கெடும்போது உங்களுக்கு என்ன ஆகுது, செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாரு. ஆறாம் இடத்துக்கு அவன் யோகாதிபதி ஆறில் மறைவுறதுனால என்ன, மறையிறதுனால தான் ஆறில் கெடுதல் தான் பண்ணணும் ஜென்ரலாக. ஆனால் குரு பார்வையில் இருக்கிறார், பொன்னவன பார்வையில். அதுவும் உங்களுக்கு போகிறோம் ஆறாவது ஆறு ஒம்பது கூடிய பாக்கியாதிபதி பார்வையில் வரா. அப்போ என்ன ஆகுது, எதிர்பாராத பல பாக்கியங்களை பெறத்துக்கு உண்டாகின வழி கிடைக்கிறது. அது ஒன்று. கடகராஜத்துக்கு அஷ்டம சனினால தொந்தரவுகளை பண்றாருன்னா இப்போ அந்த அந்த ஒரு குறை வந்து நமக்கு இந்த காலகட்டத்தில் அது நீங்கி விடுகிறது. அப்போ பாக்கியத்தில் நமக்கு வந்து ராகு, தசமத்தில் கேது, தசமத்தில் வந்து குரு, எல்லாம் விசேஷமான யோகம். ஆக நமக்கு வந்து இந்த செவ்வாய் பெயர்ச்சி மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. காரணம் என்றால் இது ஒரு ஒரு கடகராசி அன்பர்களுக்கு மிக மிகப்பெரிய நன்மை. ஏன்னா கடந்த ஒன்றரை மா மாதமாக நீங்கள் பட்டிட்டு வந்த தலைவலிகளுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு ரெமிடியாக நமக்கு மாறிவிடுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆறு ஒம்பது கூடையவன் உங்களுக்கு வந்து பத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற தொழில் மூலமாக அபரிமிதமான பாக்கியம் பெறக்கூடிய வாய்ப்பு. தன்னுடைய சிறப்பு பார்வை மூலமாக தனஸ்தானத்தை பார்க்கின்றார். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ராசிக்கு வந்து நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தையும் பார்க்கின்றார். அப்புறம் ஆறாம் இடத்தையும் பார்க்கின்றார். இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு. ஆக இருக்கின்ற அனைத்து கடன்கள்லேருந்து வம்பு வழக்குகள்ல இருந்து முற்றிலும் நீங்கள் வெளி வெளிவருவீர்கள் என்றது உறுதியான உண்மை. குடும்பத்தில் இதன் விளைவாக இந்த செவ்வாய் பெயர்ச்சினால என்ன ஒரு நன்மை நமக்கு காத்திருக்குதுன்னா, இப்போ நீங்கள் அடுத்த டிசம்பர் இருபத்தி எட்டுலேருந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை இருக்கின்ற காலகட்டத்தில் நீங்கள் புதுசாக ஒரு வீடு அல்லது இடம் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம். நீண்ட வருஷங்களாக கடனால் இடத்துல பத்திரம் மாட்டிக்கிட்டு வீடு விற்க முடியல, இடம் வைக்க முடியலன்னு வேதனை பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வழிகாட்டும். அதே மாதிரி லோனு கிடைக்கல, புது தொழில் தொடங்கலாம்னு சொல்லி நீங்கள் ஆரம்பித்து விட்டுட்டு லோனு கிடைக்காத காரணத்தினால தாமதமாகி போஸ்ட்போன் ஆகிட்டு இருந்திருக்கும் தொழில், அது நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழிலும் மிகப்பெரிய நன்மைகள் வந்து காத்திருக்கிறது. ஒரு விசேஷமான அதிர்ஷ்டம் இருக்கிறது. கணவன் மனைவி வகையில் எதிர்பாராத நன்மை இருக்கிறது.
ஸோ வாகன வண்டிகள் புதுசாக நீங்கள் வந்து வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. தொழிலில் புது முயற்சிகள். ஏன்னா மனிதனுக்கு வந்து ரெண்டே விஷயங்கள் தான். குடும்பம் நல்லா இருக்கணும், தன வாக்கு குடும்பஸ்தானம் நல்லா இருக்கணும், வாக்கு நல்லா இருக்கணும், எங்கே போனாலும் ஒரு செல்வாக்காக இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், பத்து பேர் வந்து நம்மளை பார்த்து பெருமைப்படணும். தனஸ்தானம் அவங்களுக்கு என்ன ப பரவாயில்ல, சந்தோஷமாக இருக்காங்க, குறைவற்ற செல்வம் நோயற்ற வாழ்வோடு சுகமாக வாழ வேண்டும், அதுக்குண்டாகின அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. தொழில் ராஜாவாக தனி காட்டில் ராஜா மாதிரி வாழக்கூடிய அளவுக்கு தொழில் ஸ்தானம் வலிமை பெற வேண்டும். ஆக இருக்கின்ற எல்லா கடன்களை அடைச்சி புது கடன்களை வாங்கி புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு அதிருஷ்டமான பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. ஆக இந்த காலகட்டத்தில் மிக நன்மைகள் வந்து கடகராசி அன்பர்களுக்கு காத்திருக்கிறது. ஆக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. மங்கள நிகழ்ச்சிகள், குடும்பத்தில் செல்வாக்கு, சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து, ஆறாம் இடத்துல செவ்வாய் வர்றதுனால நமக்கு சத்ரு பீடையிலிருந்து விடுதல், பூமி சம்பந்தமாக வழக்கில் இருந்த கோர்ட்டுக்கு வழக்கு வழக்குகள் இருந்த பூமிகளுக்கு வந்து டிக்ரி ஆகுறது, ஜட்ஜ்மெண்ட் ஃபேவராக வருது, எதிரிகளை பலமான எதிரிகள் வந்து உங்களுக்கு உங்களை இடத்த விட்டு விலகிறது என்பது, இது போன்ற பல நன்மைகள் வந்து நமக்கு இந்த காலகட்டத்தில் காத்திருக்கு. ஆக இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி யோக பயிற்சியாக நம்ம கருதப்படுகிறோம். இது ஒரு ஜாக்பாட் நேரம் தான் சொல்லணும். நல்ல விசேஷம். காரணம் குரு பரிவர்த்தனம் என்பது, செவ்வாய் மேலே குரு பார்வை என்பது ஒரு மகத்தான செல்வ செழிப்பு, எளிதான ஒரு பாக்கியங்கள் நீங்கள் அடையிறதுக்கு உண்டாகின ஒரு வழி காட்டுகிறது. சர்வேஜனா சுகினோ பவன்.